السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனிதர்களுக்கு மத்தியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது, சண்டை ஏற்படுகின்ற பொழுது அவற்றுக்கு இடையே சமாதானத்தையும் இணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியவங்களாக நீங்கள் இருங்க அப்படிங்கிறதையும் எல்லாமல்ல அல்லாஹ் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு உபதேசிக்கின்றான். வஇன் தாஇஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு, நம்பிக்கை கொண்டோரில் இரண்டு கூட்டத்தினர்கள் சண்டையிட்டு கொண்டால் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அவற்றுக்கு இடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாகவே அமைந்துள்ளது. அதற்கு முன்னதாக சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். பொதுவாகவே ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றதென்றால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு உபதேசிக்கின்றது. பிரச்சனை பெரிதாகாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனிதர்களில் சிலரின் வேலையை என்னன்னா பிரச்சனையை கிளப்பி விட்டு அதை பெரிசாக ஆக்குவதை தான் எண்ணக்கூடியவங்களாக நிறைய மனிதர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அது முஃமினின் தன்மை அல்ல என்பதை அல் குர்ஆன் நமக்கு விவரித்து காண்பிக்கின்றது. அன்பானவர்களே, முஃமினானவர்களுடைய வேலை என்னன்னா இணக்கத்தை ஏற்படுத்தணும், சமாதானத்தை ஏற்படுத்தணும், பிரச்சனைகளை சுமூகமாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார். அந்த அடிப்படையில் மேற்காணும் திருமறை வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, முனாஃபிக்காக இருந்த அப்துல்லாஹ் இப்னு உபை விஷயத்தில் இந்த வசனம் இறக்கப்பட்டுச்சு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது அங்கே இரண்டு குலத்தார்கள் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அதுல ஒன்று அவுஸ், ரெண்டாவது ஹஸ்ரஜ் கூட்டம் அப்படின்ட்டு ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. அவுஸ் ஹஸ்ரஜ் கூட்டம். இந்த இரு கூட்டத்தார்களும் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி ஏற்றுக்கொண்ட பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருவரையும் என்ன செஞ்சாங்க, ஒன்றிணைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா வருவதற்கு முன்பாக ஹஸ்ரஜ் குலத்தார்கள் அப்துல்லாஹ் இப்னு உபையை மதீனாவின் தலைவராக ஆக்குவதற்கு என்ன செஞ்சிருந்தாங்க, திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா வந்த பின்பு அந்த திட்டம் என்ன செய்யப்பட்டது, நிறுத்தப்பட்டுச்சு. இதனால உள்ளுக்குள் எரிச்சல் அடைந்து வேதனை அடைந்து இஸ்லாத்தை வெளியில் காட்டிக்கொண்டும் உள்ளுக்குள் பகைமையை வைத்து கொண்டும் என்ன செஞ்சா அப்துல்லாஹ் இப்னு உபை செயல்பட்டு கொண்டிருந்தான் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பு நமக்கு தெளிவான முறையில் விவரித்து காண்பிக்கின்றது. இந்த நிலையை மாறுவதற்காக, அதாவது இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் பகைமை நீங்குவதற்காக வேண்டியும் சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு யோசனையை என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அதைத்தான் பின் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. முஅத்தமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். சஹாபாக்கள் மக்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, யா ரசூலல்லாஹ், தாங்கள் அப்துல்லாஹ் இப்னு உபையிடம் வந்தால் நன்றாக இருக்கும், ஏன்னா பேசுறதுக்கு நன்றாக இருக்கும், அவன்கிட்ட தன்மையா எடுத்து சொல்லி என்ன செய்யலாம், சில விஷயங்களை மாற்றலாம் அப்படிங்கிற அடிப்படையில் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த சஹாபா பெருமக்கள் சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அவனிடம் செல்ல கழுதையில என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறினாங்க. முஸ்லிம்களும் அவர்களுடன் என்ன செஞ்சாங்க, சென்றார்கள். பாதைகளெல்லாம் உவர் நிலமாக இருந்தது அப்படிங்கிறத அந்த ஹதீஸினுடைய தொடர்களில் நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல்லாஹ் இப்னு உபையை சென்று அடைந்ததும் அவன் நபிகளாரை பார்த்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, தூர விலகி போகுவீராக, தூர விலகி போவீராக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உம் கழுதையின் துர்நாற்றம் என்னை துன்புறுத்தி விட்டது என்று என்ன செஞ்சான், ஏளனமா பேசக்கூடியவனாக இருந்தான். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த அன்சாரி சஹாபி ஒருவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுதை உன்னை விட நல்ல வாசனை உடையதாகத்தான் இருக்கின்றது என்பதாக கூறினார்கள். நீ தான் நாற்றம் உள்ளவன், துர்நாற்றம் உடையவன். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணம் உடையவர்கள். அவர்களுடைய அந்த வாகனமாக இருக்கக்கூடிய அந்த கழுதையும் உன்னை விட நல்ல வாசனை உடையது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க அந்த அன்சாரி சஹாபி சொன்னாங்க. அப்போது அப்துல்லாஹ் இப்னு உபைக்காக அவனுடைய சமூகத்தாரில் உள்ள ஒருவன் என்ன செஞ்சான், ஆத்திரம் அடைந்து அன்சாரி சஹாபியை திட்டக்கூடியவனாக ஆகிவிட்டான். இதன் விளைவாக இரு கூட்டத்தாருக்கு மத்தியில கோபம் என்ன செய்கின்றது, அதிகரித்து விட்டது. எந்த அளவிற்கு என்றால் ஈச்சங்குச்சியாலும் கைகளாலும் செருப்புகளாலும் அடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைகள் என்ன செய்யப்பட்டது, ஏற்பட்டுச்சு. அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி அருளினான். வ இன் தாஇஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு, நம்பிக்கை கொண்டோரில் இரண்டு கூட்டத்தினர் சண்டையிட்டு கொண்டால் ஃபாஸ்லிஹு பைனஹுமா, அவற்றிற்கு இடையே அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் என்ன செஞ்சான், திருமறை வசனத்தை இறக்கி வச்சான். அதன் பின்பு நல்லிணக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்பது வரலாறு. அன்பானவர்களே, இதை கொண்டு நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சமுதாயத்தில் இது போன்ற தீயவர்கள் கயவர்கள் கலகத்தை ஏற்படுத்தினாலும் அங்கே சமாதானத்திற்குண்டான வழி எதுவோ அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு அறிவுரை பகர்கின்றது. அன்பானவர்களே, ஆக எங்கு பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை எப்படி சுமூகமாக்குவது, அதை சமாதானமாக்கி மக்களுக்கு மத்தியில் எப்படி ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிற அடிப்படையில ஒவ்வொரு மனிதனும் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மேற்காணக்கூடிய வரலாறுகளும் அல் குர்ஆனுடைய அந்த திருமறை வசனங்களும் நமக்கு தெளிவான உபதேசங்களை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட முனாஃபிக்குகளை விட்டும் தீயவர்களை விட்டும் கயவர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா வகையிலும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு இணக்கமான ஒன்றுபட்ட சமுதாயமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலகிலும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.